கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயாவின் புத்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து. அப்போ நீங்க எந்த விஷயத்துல சோர்ந்து போயிருக்கிறீங்க? நீங்க சோர்ந்து போகாதபடிக்கு அவர் உங்களுக்கு பலன் கொடுத்து நடத்த வல்லவராய் இருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அப்படின்னு சொல்லி. அப்போ சத்துவம்னா என்ன அப்படின்னா, நல்ல காரியங்கள்ல நம்மளுடைய மனதை செலுத்தணும். அப்ப நல்ல விஷயங்களை நம்ம யோசிக்க விடாதபடிக்கு அந்த தடையா இருக்கு இல்லையா, அந்த தடையெல்லாம் எடுத்து போட்டு நல்ல விஷயங்களை நீங்க யோசிக்கிற அந்த நல்ல எண்ணங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவேன். அதுதான் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். பாருங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே பெருக்கம்தான். அவர் சும்மா கொஞ்சம் தொட்டுக்கோ தொடச்சுக்கோ அப்படி கிடையாது. ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி. சில காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம சிலருக்கு வந்து அந்த மனசை அடக்கக்கூடிய அந்த பலன் இல்லாம இருக்கும். அந்த மனசை அடக்கி, ஐயோ இந்த காரியத்தை செய்யக்கூடாது, அந்த காரியத்தை அப்படி செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்க காரியத்துல செய்யக்கூடாத விஷயங்களை சிலர் செஞ்சிருவாங்க. செய்யணுங்கிற விஷயத்துல அசால்ட்டா ஓ என்ன ஜெபிச்சு ஜெபிச்சு என்னாச்சு அப்படின்லாம் சொல்லி சோர்ந்து போயிடுறாங்க இல்லையா? அதுக்குதான் ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் வந்து பலன் கொடுக்கிறவராகவும், சத்துவம் இல்லாதவனுக்கு அந்த காரியத்தை செய்ய சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிறவராகவும் இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அதாவது ஒரு சகிப்புத்தன்மை, இந்த காரியத்தை என்னால சகிச்சுக்கவே முடியல ஆண்டவரே, நான் நல்ல உண்மையா தான் வேலை செய்யறேன், ஆனா எனக்கு விரோதமா அவங்க இப்படி செய்யறாங்க அப்படின்லாம் சொல்லி ஆபீஸ்ல கூட கர்த்தருக்கு பிரியமா, கர்த்தருக்கு உண்மையா, ஆண்டவருக்கு உண்மையா நான் நல்லா தான் வேலை செய்யறேன், ஆனா அதை அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போனீங்க அப்படின்னா, என்ன ரொம்ப கோபமா பேசுறாங்க, என்னால அதை சகிச்சுக்கவே முடியல, இவங்க பண்ற கொடுமையை என்னால பொறுத்துக்க முடியல, சகிச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சூழ்நிலை ஒருவேளை ஒரு சிலருக்கு இருந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன், உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெருக பண்ணுகிறவர். உங்களுக்கு எதுல இப்போ வந்து சத்துவம் இல்லாம இருக்கு? நீங்க சுகம் இல்லாம இருக்கீங்களா? ஆரோக்கியம் இல்லாம இருக்கீங்களா? ஐஸ்வர்யம் இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பெருக பண்ணுகிற தேவன் அப்படின்னு சொல்லி. அவர் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்க எந்த விஷயத்துல, எந்த காரியத்துல, எந்த ஆசீர்வாதத்துல நீங்க குறைவுள்ளவர்களாக இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை பெருக பண்ணுவேன் என்று. நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, பிள்ளைகளுடைய காரியத்திலே கர்த்தருடைய கரம் கூட இருந்து நீர் வெற்றி சிறக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி, சந்தோஷத்தை நிறைவாய் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, சமாதானத்தை நதியை போல என் தேவன் நீர் பெருக பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகள் மாறட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒன்றுக்கும் சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.